Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு peer Mohamed அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைக்கு வந்து உள்துறை அமைச்சரான amit shah அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்துல 130வது பிரிவை மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு மசோதாவை கொண்டு வந்திருக்கிறாரு. அதுல பாத்தீங்கன்னா சிஎம் ஆகட்டும், இல்ல பிஎம், இல்ல மினிஸ்டர் ஆகட்டும், இவங்க யாராவது 30 நாள் ஜெயில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய பதவி வந்து நீக்கிறதுக்கான ஒரு சட்ட முன்வரைவை கொண்டு வந்திருக்கிறாரு. இது பல்வேறு எதிர்ப்பு மத்தியில இன்னைக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு. அது ஜேபிசிக்கும் அனுப்பப்பட்டிருக்கு, அதாவது ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு. இந்த விஷயங்கள் எப்படி பாக்குறீங்க? அதுவும் கடைசி 2 நாள்ல இதை ஏன் கொண்டு வர வேண்டியது அவசியம் இருக்குது? ஒருவேளை vote chori அப்படிங்கிற பிரச்சாரம், ஓட்டு அதிகாரம் அப்படிங்கிற ராகுலுடைய பேரணி அப்படின்னு சொல்லி இதெல்லாம் திசை திருப்பதுக்காக தான் இந்த மசோதா கொண்டு வரப்படுகிறதா அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா, மிக சந்தோஷம். ரொம்ப சரியா சொன்னீங்க. அதாவது இப்போ ஓட்டு திருட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவில் ஒரு மக்களுடைய மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கிறது. இந்த நேரத்துல மசோதா, அந்த மசோதா எப்படிப்பட்ட மசோதா என்பதை முதலில் நாம் கவனிக்க வேண்டும். அதாவது ஒன்றியம் நினைத்தால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, இங்குள்ள தேசிய இனங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை, முதலமைச்சர்களை அவர்கள் நீக்கிவிடலாம் என்று சொல்லக்கூடிய மசோதா. இது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஃபேசிஸ்ட் ஃப்ரேம் ஒர்க்குக்கான ஒரு சட்டம். ஒரு ஃபேசிஸ்ட் ஃப்ரேம் ஒர்க் என்ன செய்யும்? இங்கு இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படைகளாக இருக்கக்கூடிய லிபர்ட்டி, இக்குவாலிட்டி, ஜஸ்டிஸ், சுதந்திரம், சமத்துவம், நியாயம், இந்த அடிப்படைகளை முறியடிக்கக்கூடிய வகையிலான ஒரு சட்ட முன்வரைவை இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் இந்திய நாட்டுடைய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் அறிமுகம் செய்திருக்கிறார். இது என்ன சொல்லுகிறது இந்த சட்ட முன்வரைவு? இந்த சட்ட முன்வரைவோட நோக்கம் நமக்கு தெரிகிறது. ஓட்டு திருட்டு என்கிற இந்தியாவுடைய மக்களாட்சியின் மாண்புமிக்க தேர்தல் அமைப்பு இன்றைக்கு களவாடப்பட்டிருக்கிறது, எளிய மக்களின் அதிகாரம் களவாடப்பட்டிருக்கிறது என்கிற உரையாடல், அது தொடர்பான பேச்சு என்பது இன்றைக்கு உச்சத்தை இந்த நாட்டில் தொட்டிருக்கிறது. இதிலிருந்து கவனத்தை திருப்புவதற்காக இதை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் நமக்கு கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் இந்த நேரத்தில் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்ட முன்வரைவினுடைய தன்மை என்னவாக இருக்கிறது என்று பார்த்தால், ஏற்கனவே இந்தியாவை உலகத்தில் இருக்கக்கூடிய முன்னேறிய மக்களாட்சி அமைப்புகள் என்ன சொல்லுகின்றன என்றால், இது ஒரு எலெக்டட் ஆட்டோகிரசியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே மக்களாட்சி என்பது உலகின் மிகப்பெரிய மக்களாட்சியான இந்தியாவில் மக்களாட்சி என்பது மெல்ல மெல்ல நகர்த்தப்பட்டு இது ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட சர்வாதிகாரத்தை நோக்கி இந்த நாடு போய்கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த குற்றச்சாட்டை மேலும் உறுதி செய்யக்கூடிய வகையில் ஒரு சட்ட முன்வரைவு இங்கே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும். எப்படி மக்களுடைய இறையாண்மைக்கு எதிராக, இங்கு இருக்கக்கூடிய மக்களாட்சியின் அடிப்படைகளுக்கு எதிராக இன்றைக்கு ஒரு சட்ட முன்வரைவானது நாடாளுமன்றத்திலே அறிமுகம் செய்யப்பட்டு நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இதை நாம் கவனிக்க தவறிவிடக்கூடாது.
இப்போ பார்லிமெண்ட்ல வந்துட்டு இதை கொண்டு வர வேண்டிய அவசியம் சார், அதை வந்துட்டு எப்படி பார்க்கணும்? நம்ம ஜேபிசிக்கு உடனே அனுப்புறாங்க, அப்ப எதுக்கு இந்த பில்லை இப்ப டக்குன்னு கொண்டு வரணும் அப்படிங்கிற கேள்வி எழுது. நேற்று சாயந்தரம் வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. Amit Shah அவர்கள் பார்லிமெண்ட் செக்ரட்டரிட்ட போயிட்டு சீக்கிரமா அதை எடுத்துக்கோன்னு சொல்லி முறையிடுறாருன்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் இருக்கு. இப்போ நாடாளுமன்றத்துல பேசிய எதிர்கட்சி எம்பிகள் வந்து எங்களுக்கு டாக்குமெண்ட்டே 1 மணிக்கு தான் கொடுக்குறாங்க, 2 மணிக்கு பில் இன்ட்ரோடியூஸ் பண்றாங்கன்னா எனக்கு 1 மணிக்கு தான் டாக்குமெண்ட்டே கிடைச்சது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. இது எப்படி பார்க்கலாம்? அவசர அவசரமா மூவ் பண்றாங்களே.
அதான் நிச்சயமாக, அதாவது நீங்கள் 11 ஆண்டுகளாக மோடி சர்க்கார் என்பது எப்படி இருந்து கொண்டிருக்கிறது என்றால், ஒவ்வொரு நாளும் நாம் எப்படி ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட் செய்வது, அதாவது அதற்கு முந்தைய 10 ஆண்டுகள் இருந்த யூபிஏ அரசாங்கத்தில் வளர்ச்சி என்பது எப்போதுமே 7.5% அதிகமாக 8% நோக்கி நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது ஒரு பாய்ச்சலில் சென்று கொண்டிருந்தது. இவர்கள் பொறுப்புக்கு வந்த பிறகு 2016 பண மதிப்பிழப்பு என்கிற ஒரு மிக மோசமான பொருளாதார நடவடிக்கை எடுத்ததன் விளைவாக இன்றைக்கு மிகப்பெரிய சிரமங்களுக்கு நடுத்தர மக்கள் இன்றைக்கு ஆகியிருக்கிறார்கள். அதே போல 2020-21 ஏற்பட்ட கொள்ளை நோய், கொரோனா கொள்ளை நோய் காரணமாக இன்னமும் பொருளாதாரம் பின்தங்கியது. எனவே மக்களுக்கு அன்றாட பிரச்சனைகள், வேலையின்மை போன்ற பிரச்சனைகள், அதே போல மக்கள் தங்களுடைய அன்றாட பிரச்சனைகளில் துவண்டு கொண்டிருக்கும் போது அவர்களுடைய வாக்குகளை திருடுவது என்பது இதுபோல நாட்டில் மிக முக்கியமான மக்கள் சிந்திக்க வேண்டிய, மக்கள் கவனிக்க வேண்டிய எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த பிரச்சனைகளிலிருந்து கவனத்தை திசை திருப்புவதாகத்தான் இவருடைய ஒட்டுமொத்த கவர்னன்ஸுமே இருந்திருக்கிறது. ஒட்டுமொத்த இவர்களுடைய ஆட்சி நிர்வாகம் என்பது, இவர்களுடைய ஆளுகையுடைய தன்மை என்பது அவ்வாறுதான் இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி இருந்து கொண்டிருக்கிறது? நீங்கள் திடீரென்று இதுபோல கவனத்தை ஒட்டுமொத்தமாக திசை திருப்பி இன்றைக்கு நாம் இதை பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால், இதைவிட சீரியஸான மக்கள் பிரச்சனைகளை விட ஊடகங்களுமே இதை பேசுவதற்கான ஒரு நிர்பந்தத்தை, ஒரு கட்டாயத்தை, ஏனென்றால் நீங்கள் இதை பேசாமல் இருந்தால் நீங்கள் உங்களுடைய மக்களாட்சி கடமையில் தவறிவிட்டவராவீர்கள். ஒன்று.
இன்னொன்று, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இருக்கிறது அல்லவா, ஓட்டு திருட்டு என்கிற பிரச்சனை. அதை நீங்கள் முழுமையாக சமாளிப்பதற்கான உங்களுடைய ஆற்றலை ஒருமுகப்படுத்துவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போகிறது. எனவே இதில் ஒரு மிகப்பெரிய ஆற்றல் சிதறல் என்பது நடக்கிறது. ஒரு மக்களாட்சி தன்மையில் ஒரு ஆற்றல் சிதறல் என்பது நடக்கிறது. அதாவது நாம் இந்த பிரச்சனையை தான் கவனிப்போம், இந்த பிரச்சனையை கவனிக்க மாட்டோம் என்று மக்களாட்சியில் செயல்படக்கூடிய இதழாளர்களோ அல்லது அரசியல் ஆளுமைகளோ சொல்லிவிடவே முடியாது. எனவே இங்கு என்ன நடக்கிறது என்றால், இப்போது நீங்கள் 6 மாதங்கள் உழைத்து 60 பேரை கொண்டு ஒரு சட்டமன்ற தொகுதியில் நீங்கள் கூடுதலாக 1 லட்சம் போலி வாக்காளர்களை சேர்த்திருக்கிறீர்கள் என்பதை நிரூபணம் செய்து அதை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றி மக்களிடையே அதை பீகாரிலே 65 லட்சம் மக்கள் நீக்கப்பட்டார்களே, அந்த நீக்கப்பட்ட மக்களுடைய பெயரை வெளிவிடுவதற்கே உச்சநீதிமன்றம் சென்று போராடி அந்த பெயர்களை வெளியிட்டு பெயர் நீக்கப்பட்டதற்கான காரணத்தையும் வெளியிட வைத்து நீங்கள் அதை சரி செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் இன்னொரு பிரச்சனையை கொண்டு வருவதன் மூலமாக அந்த ஆற்றல் விரயம் என்பது மிகப்பெரிய அளவில் ஒரு மக்களாட்சியில் நடக்கிறது. இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதற்காக நாம் அந்த பிரச்சனையை மட்டும்தான் சமாளிப்போம், இந்த பிரச்சனையை சமாளிக்க மாட்டோம் என்று நாம் கவனக்குறைவாக அல்லது நாம் பொறுப்பில்லாமலோ அந்த பொறுப்பை தட்டுக்கழிக்கும் விதமாகவோ நாம் இருந்துவிட முடியாது என்பது இதில் கவனிக்கத்தக்கது. ஆனால் அதே சமயத்தில் நாம் என்ன இதில் செய்ய வேண்டி இருக்கிறது என்றால், எப்படி மக்களுடைய தேர்வாக இருக்கக்கூடிய முதலமைச்சர்களை ஒரே சுற்றில் நீக்கிவிடலாம். ஒரு 30 நாள் ஒருவர் சிறையில் இருந்தால் 31வது நாள் ஆட்டோமேட்டிக்கா அவருடைய பதவி போய்விடுகிறது என்று சொல்வது, அதற்கு எந்த விதமான கேள்வி கேட்பும் கிடையாது, எந்த விதமான ப்ராசஸும் கிடையாது. எப்பவுமே ஜனநாயகம் அல்லது மக்களாட்சி என்பது ஒரு ப்ராசஸ் ஓரியன்டான ஒரு சிஸ்டம். எப்படிப்பட்ட ப்ராசஸ் ஓரியன்டான சிஸ்டம்? அது வாக்களிக்கிற விதமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சட்டத்தை கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி, எப்பவுமே அது ப்ராசஸ் ஓரியன்டா இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய பதவி 31வது நாள் போய்விடும். நீங்கள் முதலமைச்சராக இருந்தால் நீங்கள் 30 நாள் சிறையில், 30 நாள் எந்த விசாரணையும் இல்லாமல் உங்களை சிறையில் வைக்க முடியும். எதில் சிறையில் வைக்க முடியும்? இன்றைக்கு அமலாக்கத்துறை நடத்துகிற சோதனைகளில் உங்களை 30 நாட்கள் அல்லது 60 நாட்கள் அல்லது 90 நாட்கள், ஏன் 180 நாட்களை சிறையில் வைக்க முடியும். 5 மாதங்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலை இந்த சட்டத்தின் கீழ் அவர்கள் சிறையில் வைத்திருந்தார்கள். அதனால் அவர் குற்றவாளி ஆகிவிட்டாரா? நீங்கள் 30 நாள் சிறையில் இருந்தால் 31வது நாள் நீங்கள் ஆட்டோமேட்டிக்கா குற்றவாளி என்று சொல்வது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, நீதி பரிபாலனத்துக்கு எதிரானது. எனவே நீதி பரிபாலனத்துக்கு எதிரான, ஜூரிஸ்ப்ரூடன்ஸுக்கு எதிரான ஒரு சட்டத்தை அவர்கள் எதற்கு கொண்டு வருகிறார்கள்? மக்களின் ஆற்றலை விரயமாக்குவதற்காக. எதிர்கட்சிகளின் இன்றைக்கு அவர்கள் கவனம் குவித்திருக்கிறார்கள். இங்க மக்களுடைய அதிகாரத்தை, மக்களுடைய வாக்குரிமையை காப்பாற்றுவதற்காக இன்றைக்கு கவனம் குவித்திருக்கிறார்கள். அந்த கவனத்தில் இருந்து திசை திருப்புவதற்காக அவர்கள் இதை செய்திருக்கிறார்கள் என்பதில் நமக்கு எள்ளளவு மையமில்லை. ஆனால் இது ஒரு ஃபேக்ட்
சார், இதுல வந்து ஒரு விஷயம் சொல்லப்படுது சார். இப்ப எதிர்கட்சிகள் டார்கெட் பண்ணி தான் அந்த சட்டமே கொண்டு வரப்படுதுன்னு சொல்லி எதிர்கட்சிகள் சொல்றாங்க. ஆனா இன்னொரு சமயம் ஆளுங்கட்சிக்கு தானே பிரச்சனையா இருக்குது. ஆளுங்க பிஜேபி ஆளக்கூடிய மாநில முதல்வருக்கு தானே அது த்ரெட்டா இருக்குது. ஈவன் பிரதமர் கூட அதுல வந்து பாதிக்கப்படலாம்னு சொல்லி தான் அந்த சட்டம் முன்வடிவு சொல்லப்படுகிறது. அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதாவது நம்முடைய புள்ளி விவரங்கள் மிக தெளிவாக இருக்கின்றன. ஒரு காங்கிரஸ் ஆட்சி செய்த யூபிஏ அரசாங்கம் இருந்த 10 ஆண்டுகளில் அமலாக்கத்துறை தொடுத்த வழக்குகளில் 65% வழக்குகள் எதிர்கட்சிகளுக்கு எதிரானது. எஞ்சியுள்ள 35% வழக்குகள் ஆளுங்கட்சிக்கு எதிரானது. ஆனால் கடந்த 11 ஆண்டுகளில் இந்த என்டிஏ அரசாங்கம், பிஜேபி தலைமையிலான என்டிஏ அரசாங்கம் தொடுத்த வழக்குகளில் 95% எதிர்கட்சிகளுக்கு எதிராக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அதில் கன்விக்ஷன் ரேட் என்பது 1% தான் இருக்கிறது.
ம்.
எனவே கன்விக்ஷன் ஆனால்தான் சிறை என்பது அல்ல இங்குள்ள வழக்கம்.
ம்.
இதை பொறுத்த வரைக்கும், இந்த மணி லாண்டரிங்கை பொறுத்த வரைக்கும், அமலாக்கத்துறையின் பர்வியூக்கு கீழே வரக்கூடிய வழக்குகளை பொறுத்த வரைக்கும் நீங்க கன்விக்ஷனுக்காக காத்திருக்காமல் நீங்கள் சிறைப்படுத்த முடியும். அப்படி சிறைப்படுத்தி விட்டவர்கள் இன்றைக்கு யாரெல்லாம் இதில் டார்கெட் ஆக இருக்கிறார்கள், அரவிந்த் கெஜ்ரிவாலை அவர்கள் ஆட்சியில் இருந்து அகற்ற முடியவில்லை, அவர் அமலாக்கத்துறையின் சோதனைக்கு ஆளான பிறகு.
ம்.
நமது தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சர் பதவியில் இருந்து அவர்களால் அகற்ற முடியாமல் இருந்தது. எனவே இது இரண்டும். அதற்கு பிறகு உச்ச நீதிமன்றம் இதை நாம் வரலாற்றோடு, சமகால வரலாற்றோடு சேர்ந்து புரிந்து கொள்ளவில்லை என்றால் நாம் தவறு செய்தவர்கள் ஆகிவிடுவோம். அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு முதலமைச்சராக தொடர்கிறார் அமலாக்கத்துறையின் பழிவாங்கலுக்கு பிறகும்.
ம்.
தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர்கிறார் அமலாக்கத்துறையின் பழிவாங்கலுக்கு பிறகும். அதற்கு பிறகு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்கிறது? அமலாக்கத்துறையை கண்டிக்கிறது. அமலாக்கத்துறை எப்படி ஒரு கருவியாக ஒன்றிய ஆளும் கட்சியால் பயன்படுத்தப்படுகிறது என்பதை மறுபடியும் மறுபடியும் சொல்லி, நீங்கள் இதை தவறாக பயன்படுத்தக்கூடாது என்று வன்மையாக உச்ச நீதிமன்றம் கண்டிக்கிறது. அந்த உச்ச நீதிமன்றத்தின் வன்மையான கண்டனங்களிலிருந்து தப்பிப்பதற்கான ஒரு தவறான வழியாக நாடாளுமன்றத்தை துஷ்பிரயோகம் செய்து அவர்கள் இன்றைக்கு அந்த சட்ட முன்வரைவை amit Shah அவர்கள் இன்றைக்கு அறிமுகப்படுத்தி, இதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உச்ச நீதிமன்றத்தை பைபாஸ் செய்யவும், எலெக்டட் கவர்மெண்ட்ஸை பைபாஸ் செய்யவும் தான் இந்த முடிவு இன்றைக்கு எடுக்கப்பட்டு ஒரு சட்ட முன்வரைவாக அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறதே தவிர, இது என்றைக்குமே இது பிஜேபி ஆளுகிற மாநிலங்களில் உள்ள முதலமைச்சர்களை நோக்கி இது செலுத்தப்பட போவதில்லை.
ம்.
இது பிஜேபி அல்லாத மாநில முதலமைச்சர்களை நோக்கி செலுத்துவதற்காக ஏற்கனவே எப்படி செலுத்தப்பட்டதோ அதற்கு நமக்கு புள்ளி விவரம் இருக்கிறது. 95% வழக்குகள் எதிர்கட்சிகள் மீதாகத்தான் அமலாக்கத்துறையால் தொடுக்கப்பட்டிருக்கின்றன என்பது இதற்கு சான்றாக இருக்கிறது. எனவே இது தங்களுக்கு எதிராகவும் பயன்படுத்தப்படும் என்று அவர்கள் சொல்லுவது வெறும் பரப்புரையே அன்றி அதில் எள்ளளவும் உண்மை இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
இப்போ நீதிமன்றத்தையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவர்மெண்ட்டையும் பைபாஸ் பண்ணிட்டு அதை அவங்களுடைய பதவியை அவங்களுடைய அதிகாரத்தை இழக்க செய்து இந்த சட்ட முன்வடிவு கொண்டு வரப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது இப்போ கவர்னருக்கு குடியரசுத் தலைவருக்கு தானே அதிக பதவி அதிகாரம் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற பொருள் தானே இந்த வருது சார். அப்போ இன்னொரு பக்கம் பார்க்கும்போது கவர்னருக்கு வந்து இது மேல இது மாதிரி எந்த கேஸ் வந்தாலும் அவர் மேல நடவடிக்கை எடுக்க முடியாது, அவருக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் இம்யூனிட்டி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி வருது. இப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு எந்த இம்யூனிட்டி கிடையாதா அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்க பாக்குறாங்க. அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
உண்மையில்லை. அதாவது இங்கு மக்களாட்சி என்கிற தத்துவத்தின் மீதோ மக்களாட்சியின் அடிப்படையாக இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு மீதோ இன்றைக்கு நம்முடைய ஒட்டுமொத்த மக்களுடைய அதிகாரம் எதன் மீது கட்டப்பட்டிருக்கிறது என்றால் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது தான் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீது கட்டப்பட்டிருக்கிற இந்த மக்களின் அதிகாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்தொழிப்பது என்பதுதான் பிஜேபி RSS உடைய செயல் திட்டமாக இருக்கிறது. பிஜேபி RSS உடைய செயல் திட்டம் என்பது மிக தெளிவாக இதை எப்படி மெல்ல மெல்ல அழித்தொழிப்பது, இந்த மக்களுடைய அதிகாரத்தை மெல்ல மெல்ல மக்களிடமிருந்து பறிப்பது எப்படி என்கிற ஒரு செயல் திட்டமாகத்தான் இன்றைக்கு இது இருந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் நாம் இது போன்ற சட்ட முன்வரைவுகளின் வழியாக பார்க்கிறோம். நீங்கள் வக்ஃப் சட்ட திருத்தத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வக்ஃப் சட்ட திருத்தம் என்பது என்ன? 10 ஆண்டுகளாக டீஹியூமனைசேஷன் ஆஃப் முஸ்லிம்ஸ் என்பது நடந்தது. எப்படி நடந்தது? மாட்டுக்கறி வைத்திருந்தால் அடித்துக் கொள்வது. யார்? அக்லாக் என்பவர் அடித்துக் கொல்லப்படுகிறார். எதற்காக அடித்துக் கொல்லப்படுகிறார்? அவருடைய ஃப்ரிட்ஜில் மாட்டுக்கறி இருந்தது என்று. அப்புறம் பரிசோதனை செய்து பார்த்தால் அது மாட்டுக்கறி இல்லை என்று தெரிய வருகிறது. மாட்டுக்கறி இருப்பதாக பொய் சொல்லி ஒருவரை அடித்துக் கொள்வது, லிஞ்சிங் என்று சொல்வார்கள், அடித்துக் கொள்வது என்பதான ஒரு அந்த ஒரு ஏறக்குறைய 20 கோடிக்கு அதிகமாக இருக்கக்கூடிய இந்திய நாட்டு மக்களை, இங்கு சம உரிமை பெற்ற மக்களை முதலில் இரண்டாம் தர குடிமக்கள் ஆக்குவதற்காக 10 ஆண்டுகள் இந்த எந்திரம் வேலை செய்தது. வேலை செய்த பிறகு 11வது ஆண்டில் அவர்கள் என்ன செய்தார்கள்? இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மக்கள், ஏழை எளிய இஸ்லாமிய மக்களுக்கு இருக்கக்கூடிய நிலம் என்கிற அதிகாரத்தை பறிப்பதற்காக வக்ஃபு சட்ட திருத்தம் என்ற ஒன்றை கொண்டு வருகிறார்கள். முதல்ல டீஹியூமனைஸ் பண்ணுவது. நீங்க இதுல என்ன மீண்டும் மீண்டும் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், பாசிஸ்ட் ஃப்ரேம் ஒர்க் என்பது எப்படி ஜெர்மனியில் 1930களில் வேலை செய்ததோ அதே போன்ற ஒரு பாசிஸ்ட் ஃப்ரேம் ஒர்க்கு தான் இன்றைக்கு இவர்கள் ஆட்சியின் கீழும் வேலை செய்து கொண்டிருக்கிறது. அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும். முதல்ல நீ கெட்டவர் என்று சொல்வது, அப்புறம் நீ உங்களை சுட்டு தள்ளுவது. அதாவது நீங்கள் கெட்டவர் என்பதை திரும்ப திரும்ப மக்கள் மனங்களில் பதிய வைத்து உங்களை சுட்டு தள்ளும் போதுதான் மக்களுடைய ஏற்பு அல்லது அங்கீகாரம் என்பது வரும். எனவே என்ன செய்வது? முதல்ல dehumanisation of a section of the population அப்படி நடத்துவது. அதாவது ஒரு சமூகத்தில் ஒரு பிரிவாரை இவர்கள் எல்லாருமே மனிதர்களாகவே மதிக்க தகுதி இல்லாதவர்கள் என்பதை வெவ்வேறு அடித்துக் கொள்வதன் மூலமாக, அதை நியாயப்படுத்துவதன் மூலமாக, அவர்கள் அந்த கறியை சாப்பிட்டார்கள், இந்த கறியை சாப்பிட்டார்கள், அவர்கள் உணவில் பிரச்சனை, அவர்கள் உடையில் பிரச்சனை என்பதாக ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துவிட்டு 11வது ஆண்டில் என்ன செய்தார்கள்? உனக்கு நிலம் என்கிற ஒரு குறைந்தபட்ச அதிகாரம் இருக்கிறது, அதை உன்னிடமிருந்து பறித்து விடுவேன் என்று வக்ஃபு சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறார்கள். இதே போலத்தான், அதாவது எப்படி நீங்கள் மெல்ல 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 ஒரு அஜெண்டாவாக ஒரு 100 ஆண்டுகள் இந்த வெறுப்பு அஜெண்டா என்பதை அவர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த வெறுப்பு அஜெண்டா என்பது எங்கிருந்து வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வெறுப்பு அஜெண்டா என்பது மக்களுடைய அறியாமையின் மீது கட்டப்பட்டிருக்கிறது. அவர்களை பார், அவர்கள் உனது மாடை திருடி விடுவார்கள், அவர்களை பார், உனது நகையை திருடி விடுவார்கள் என்று கள்ளப்பட்டம் சூட்டுவதன் மூலமாக மெல்ல மெல்ல அந்த வெறுப்பு கட்டியமைக்கப்படுகிறது. அந்த கட்டியமைக்கப்பட்டதன் மீது அதற்கு பிறகு போட்டு அதுதான் ஹோலோகாஸ்ட் என்று சொல்வது, ஜெனசைடு என்று சொல்வது. ஒரு ஆட்சியாளர்கள் தங்கள் மக்களை கொல்லக்கூடிய நிலைமை எப்படி வருகிறது? இனப்படுகொலை என்கிற நிலைமை எப்படி வருகிறது? அது மெல்ல மெல்ல ஒரு வெறுப்பை கட்டி எழுப்புவதன் மூலமாக அது வருகிறது. இதை நாம் முதலேயே உணர்ந்து கொள்ள விட்டால், அதை அடையாளம் காண தவறிவிட்டால் அவர்கள் என்ன செய்து விடுவார்கள்? ஒட்டுமொத்தமாக இன அழித்தொழிப்பு வேலைகளில் இறங்கி விடுவார்கள். இது ஒரு சமூகத்தை பற்றியது அல்ல, இது மக்களாட்சியை காவு கொடுப்பதை பற்றியது. எனவேதான் இதில் நாம உடனே அதை ஒரு இனப்படுகொலையாளர்களின் ஆட்சி, இனப்படுகொலையாளர்களின் ஆட்சியில் இப்படிதான் நடக்கும் என்பது தாண்டி இது it is a broader agenda.
ம்
தேசிய இனங்களை அழித்தொழித்து ஒற்றை அடையாளத்தை நோக்கி இந்த நாட்டை நகர்த்துவதை நோக்கிய விஷயம்.
ம் ம்
அதற்கு என்ன செய்ய வேண்டும்? இங்கே எந்த முதலமைச்சர்களுக்கும் அதிகாரம் இருக்கக்கூடாது, எந்த தேசிய இனங்களுக்கும் அதிகாரம் இருக்கக்கூடாது, எந்த மக்களுக்கும் அதிகாரம் இருக்கக்கூடாது. அதற்கு இதை போல ஒரு சட்டத்தை சொல்லி, சட்டம் என்பதே மக்களுக்காகத்தான், மக்களுக்காக இயற்றப்படுவதுதான் சட்டம். ஆனால் இங்கு மக்களுடைய அதிகாரத்தை அழித்தொழிப்பதற்காக தொடர்ச்சியாக சட்டம் இயற்றப்படுகிறது என்றால் அவர்கள் ஒரு பாசிச அஜெண்டாவை, பாசிஸ்ட் ஃப்ரேம்வொர்க்குள் இந்த நாட்டை செலுத்துகிறார்கள் என்பதை நான் விழிப்புடன் கவனிக்க வேண்டும். அமெரிக்காவுடைய ஜனாதிபதி தாமஸ் ஜெஃபர்சன் சொல்லுவார், eternal vigilance is the price of liberty. நாம் சுதந்திரத்துக்கு கொடுக்கக்கூடிய விலை என்பது எந்நேரமும் விழிப்பாக இருப்பதுதான். அதைத்தான் இந்த சட்ட முன்வரைவு நமக்கு காட்டிக்கொண்டிருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
இப்போ நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு இந்த மசோதாவை பரிந்துரைச்சிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க சார்? ஏற்கனவே வக்ஃபு மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு போனுச்சு, அதுல குளறுபடிகள் நடந்தது, எதிர்கட்சிகளோட கருத்தை பதிவு பண்ணாம போனது அப்படின்னு சொல்லி பல்வேறு குளறுபடிகள், அதை தாண்டியே நள்ளிரவுல வந்துட்டு அதை அமல்படுத்தினாங்க. இப்போ இதே மாதிரிதான் இப்போ இங்கேயும் ரிப்பீட் ஆகும்னு பார்க்கலாமா, இல்ல எப்படி பார்க்கலாம்?
ஆமாம், அது வக்ஃபு சட்ட முன்வரைவு என்பது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு போனாலும் அதில் இருந்த எதிர்கட்சி பிரதிநிதிகளுடைய எந்த கருத்துக்களும் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. அவர்கள் சொன்ன எந்த அமெண்ட்மெண்ட்டும் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. அவர்கள் சொன்ன எந்த ஆலோசனைகளும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அது வெறுமனே கண் துடைப்பாகத்தான் இருந்தது. அதே போன்ற ஒரு ப்ராசஸை இங்கும் அவர்கள் ரிப்பீட் செய்வார்கள் என்கிற அச்சம் நமக்கு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நல்ல வேளையாக எதிர்கட்சிகளின் பலம் கனிந்திருக்கிறது, ஒன்று கூடியிருக்கிறது. ஒப்பீட்டளவில் நான் சொல்வது, வக்ஃபு மசோதா போன போது இருந்ததை விட இந்த பிரச்சனையை பொறுத்தவரையில் இதில் மக்களாட்சி, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்களை பலவீனப்படுத்துவது என்கிற ஒரு அஜெண்டா என்பது பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக தெரிகிறது. எனவே மக்களாட்சிக்கு இது மிகப்பெரிய ஒரு சாவுமணியை அடித்துவிடும் என்கிற அச்சம் இன்றைக்கு எதிர்கட்சிகளுடைய வலிமையை மேம்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். அப்படிப்பட்ட நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்கிறேன், வக்ஃபு சட்ட திருத்தத்தில் செய்தது போல இதில் மக்களை ஏமாற்ற முடியாது. இது ஒரு பெரிய, எப்படி இன்றைக்கு ஓட்டு திருட்டு என்பது மிகப்பெரிய மக்கள் இயக்கமாக மாறி இன்றைக்கு ஒவ்வொரு இடத்திலேயுமே என்னெல்லாம் தவறு நடந்திருக்கிறது என்பவை ஒவ்வொன்றாக வெளிவந்து கொண்டிருக்கின்றனவோ, யூடியூபே பூனம் அகர்வாலுடைய காணொலியை தடுத்தது கூட இன்றைக்கு பத்திரிகையாளர்கள், பத்திரிகை சமூகத்தின் எதிர்ப்பின் காரணமாக மீண்டும் யூடியூப் அந்த வலையொலியை மீண்டும் ஏற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் எப்படி ஏற்பட்டதோ, அதே போல இந்த சட்ட திருத்தத்தை ஒரு மொமெண்டாக இந்தியாவுடைய மக்கள் பயன்படுத்தி இதை தோற்கடிப்பதன் மூலம், எப்படி வேளாண் சட்டங்கள் கடந்த பத்தாண்டுகளில் மிகப்பெரிய தோல்வியாக மோடி அரசாங்கத்துக்கு முடிந்ததோ அதே போன்ற ஒரு தோல்வியை இந்த சட்ட முன்வரைவிலும் கொடுப்பதன் மூலமாக நமது மக்களாட்சியை நாம் மீட்டெடுக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். நாடாளுமன்ற கூட்டுக்குழு மிகச்சரியாக செயல்படுவதற்கான எல்லா கண்டிஷன்ஸையும் எல்லா சாதகமான சூழல்களையும் உருவாக்குவது ஒவ்வொரு எழுத்தாளர்களின், பத்திரிகையாளர்களின், ஜனநாயக காவலர்களின் கடமையாக இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அப்படி செய்வதன் மூலமாகத்தான் நமது மக்களாட்சியை மீட்டெடுக்க முடியும், நமது சுதந்திரத்தை, சமத்துவத்தை, அதே போல நம்முடைய மக்களாட்சியை தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல முடியும் என்று நான் கருதுகிறேன்.
இப்போ வக்ஃபு பில் தான் சார் அல்டிமேட்டு சாட்சியா இருக்குது. அது வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனது, அதை தடை பண்ணியிருந்தாங்க, இடைக்கால தடை கொடுத்திருந்தாங்க. அதே போல இப்போ சுப்ரீம் கோர்ட்டோடைய பவரும் தான் இந்த விஷயத்துல பறிக்கப்படுது. மக்கள் பிரதிநிதிகளை டீல் பண்றதுக்காகவே தனி நீதிமன்றங்கள் இருக்குது. அதனுடைய பவருக்கு இலக்க செய்யற மாதிரி தான் இந்த சட்ட முன்வரைவுகள்லாம் இருக்குது. அப்படின்னு போது சுப்ரீம் கோர்ட் இதுல எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு பாக்குறீங்க? வக்ஃபு போர்டு அமலாகி அப்புறமேட்டு பின்னாடி வர வரைக்கும் வெயிட் பண்ணாம இப்பயே சூமோட்டாவே எடுத்து வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அழுத்தம் கொடுக்க முடியறத பார்க்கலாமா? எப்படி பார்க்கலாம்?
நிச்சயமா உச்ச நீதிமன்றத்துக்கு எப்படி நமது இதழாளர்களுக்கு ஒரு கடமை இருக்கிறதோ, நான்காவது தூணான இதழாளர்களுக்கு கடமை இருக்கிறதோ, அதே போல நமது மக்களாட்சியின் மூன்றாவது தூணான நீதிமன்றத்துக்கும் மிகப்பெரிய கடமை இதில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கடமையை நீதிமன்றமும் சரிவர செய்யும் என்று நாம் கருதுகிறோம். ஏனென்றால் அதற்கு நாம் இதை நிச்சயமாக இந்த சட்ட முன்வரைவை நீதிமன்றத்தில் நாம் சவால் விடுவதன் மூலமாக நாம் நிச்சயமாக இதை ஒரு, அதாவது பல முனைகளில் இருந்து, அதாவது எப்படி நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் வலிமையான எதிர்ப்பை காட்டுவது எவ்வளவு அத்தியாவசியமோ அதே போல நீதிமன்றங்கள் வழியாகவும், குறிப்பாக உச்ச நீதிமன்றத்தின் வழியாகவும், எப்படி உச்ச நீதிமன்றத்தின் அதிகாரம் அல்லது உச்ச நீதிமன்றத்தின் ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்புகள் இதன் மூலமாக கேலி கூத்தாக்கப்படுகிறது என்பதை மக்களிடம் பரப்புவதன் மூலமாகவும், உச்ச நீதிமன்றத்துக்கு அதை எடுத்துச் சொல்வதன் மூலமாகவும் நாம் மக்களுடைய அதிகாரத்தை மீட்டெடுக்க முடியும், இந்த சட்ட முன்வரைவை தோற்கடிக்க முடியும் என்று நான் கருதுகிறேன்.
பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துருக்கு சார். உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி.